நம்மளோட சின்ன சின்ன அடிப்படை தேவைகளுக்கு கூட நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் பணக்காரங்க அதிகமான பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. பணம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட மட்டும்தான் பணம் திரும்ப திரும்ப பெருக்கிக்கிட்டே இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரால் பணக்காரராக மாற முடியுமா? அப்படி மாறணும் அப்படின்னா எப்படி மற்ற பணக்காரங்க மாதிரி மில்லியனர்ஸ் மாதிரி யோசிக்கிறது இன்னும் கொஞ்சம் கிளியராக பார்க்கலாமா? ஒரு மில்லியனரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருந்தால் உங்கள் லைஃப்பில் இன்னும் நல்ல நிலைக்கு போவீங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன உங்களால் மாற்றிக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. நம்ம பார்க்க போகிற மொதல் விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய லைஃப் பார்ட்னர், லவ்வரோ ஒய்ஃபோ அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத பொறுத்து நம்முடைய பணம் அப்படின்றது பெருகுது. உங்களோட ஃபினான்சியல் சக்சஸுக்கு அடித்தளம் போடுறதே இந்த இடத்துல தான். நம்ம எப்போ பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்போமோ அப்பவே நம்முடைய லவ்வரோ நம்முடைய ஒய்ஃபோ நம்ம கூட இருப்பாங்க, கரெக்டா? அதே மாதிரி தான் பெண்களுக்கு அவங்களுடைய ஹஸ்பண்டோ அவங்களுடைய லவ்வரோ இருப்பாங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்க வாழ்க்கை துணையோட செயல்களை பொறுத்து தான் இருக்கு. கல்யாணம் அப்படிங்கிறது அன்பு மட்டும் இல்லைங்க, அது ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் மாதிரி. தப்பா புரிஞ்சுக்கிட்டு ரிலேஷன்ஷிப் அண்ட் பிஸ்னஸை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பல மில்லியனர்களோட வாழ்க்கையை ஆய்வு செஞ்சப்போ அவங்க செல்வத்தை உருவாக்குறதுல அவங்க மனைவியோட பங்கு மிகப்பெரியதா இருந்திருக்கு. ஏன் தெரியுமா? ஒருத்தர் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவங்க துணை சரியா நிதி ஒழுக்கம், அதாவது ஃபினான்சியல் டிசிப்ளின் இல்லாம கண்டபடி செலவு பண்ணாங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதுல ஒண்ணுமே மிஞ்சாது இல்லையா? நம்மளோட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது பணம் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கல, ஆனா நாணயம், பொறுப்பு, சிக்கனம் இது மாதிரி குணத்தை கண்டிப்பா பார்க்கணும். இதை தான் மற்ற பிசினஸ் ஓனர்ஸ், மில்லியனர்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பார்ட்னர் ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டமா செயல்பட்டு செலவுகளை கட்டுப்படுத்தி குடும்ப சூழலை அமைதியா வச்சுக்க உதவுறாங்க. ஒரு பிசினஸ்ல ரிஸ்க் எடுக்கும்போது நான் இருக்கேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உறுதியான துணை ஒருத்தரை பயம் இல்லாம அடுத்த கட்டத்துக்கு நகர வைக்குது. அதனால நீங்க ஒரு பிசினஸ் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு முக்கியமா உங்க வாழ்க்கை துணையையும் தேர்ந்தெடுக்கணும். இந்த வரத்தை இறைவன் கொடுக்கிறானோ இல்லையோ, நீங்க நினைச்சா கண்டிப்பா அமைச்சுக்கலாம். நீங்க இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ் கிரியேட் பண்ணி வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணி உங்களுடைய சேனலை க்ரோ பண்ணி மானிட்டைஸ் பண்ணி அதில் இருந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோக்கும் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஒரு பாசிவ் இன்கம் ஸ்ட்ரீம் இதே கான்டென்ட் கிரியேஷன்ல இருந்து சோசியல் மீடியால இருந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா எனக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல YouTube two thousand twenty six அப்படின்ற கோடு வேர்டை மட்டும் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இது வரைக்கும் நம்முடைய தி க்ரோ ஹப் கம்யூனிட்டியில இருநூறுக்கும் மேற்பட்ட சேனல்கள் மானிட்டைஸ் பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டரை கோடிக்கு மேல என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே இதே யூடியூப்ல இருந்து பணம் சம்பாதிச்சிருக்காங்க. நீங்க ஏன் யூடியூப்ல இந்த மாதிரி ஸ்க்ரோல் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இனிமே நீங்களும் யூடியூப்ல பணம் சம்பாதிக்கலாம். உடனே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. YouTube two thousand twenty six அப்படிங்கக்கூடிய கோட் வேர்டை எனக்கு உடனே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து number two, school versus practical knowledge.
மில்லியனர்கள் எதை ரெஸ்பெக்ட் பண்றாங்க? இது நிறைய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் முக்கியமான ஒரு பாடமா இருக்கு. நல்ல கல்வி முக்கியமா இல்லைன்னா பிராக்டிக்கல் அறிவு முக்கியமானு கேட்டா எல்லாருமே என்ன நினைப்பாங்க? ஒரு பெரிய ஐஐடிலேயோ ஹார்வர்ட்லயோ படிச்சாதான் மில்லியனர் ஆக முடியும் அப்படின்ட்டு. ஆனா ஆய்வு செஞ்சப்போ பல மில்லியனர்கள் சராசரியா கல்லூரி படிப்பு மட்டுமே படிச்சவங்கன்னு தெரிய வருது. ஏன்? அவங்க பள்ளி படிப்பை விட தெரிஞ்ச தொழிலை செய்யறது மற்றும் தொடர்ந்து கத்துக்கிறது அப்படிங்கிறது தான் அதிகமாக மதிப்பிடுறாங்க. அதுக்கு தான் வேல்யூவும் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பில்லியனர் லிஸ்ட்டை எடுத்து பாருங்க, மோஸ்ட்லி ஒரு சராசரியா படிச்சவங்க தான் இருக்காங்க. அதிக மார்க் வாங்கி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்லாம் இன்னைக்கு எங்கேன்ட்டு தேடி பாருங்க. உங்களை சுத்தி, ஏன் நீங்களே கூட இதுக்கு ஒரு உதாரணமா இருக்கலாம். அடுத்து மூணாவது ஒரு விஷயம், வேலைக்கு போறதா இல்ல தொழிலை தொடங்குறதா? இது ரொம்பவே சவால் நிறைந்த ஒரு உண்மை. ஊழியரா, அதாவது எம்ப்ளாயா இருப்பது பாதுகாப்பானதா இல்லைன்னா சொந்த தொழில் செய்யறது பாதுகாப்பான்னு கேட்டா நம்மள மாதிரி சராசரி ஆட்கள் என்ன சொல்லுவோம்? ஒரு பெரிய கம்பெனியில வேலை பார்த்தாதான் சேஃப்னு சொல்லுவோம். ஆனா மில்லியனர்கள் அப்படியே தலைகீழா நினைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எம்ப்ளாயா இருப்பது தான் பெரிய ரிஸ்க். ஏன் இப்படி சொல்றாங்க தெரியுமா? ஒரு வேலையில இருக்கும்போது உங்க வருமானம், உங்க வேலைக்கான பாதுகாப்பு எல்லாமே ஒரு முதலாளி கையில தான் இருக்கு. எப்போ வேணும்னாலும் உங்களை வேலையை விட்டு அனுப்பலாம். ஆனா நீங்க சொந்த தொழில் செய்யும் போது நீங்க தான் அங்க முதலாளி. உங்க கையில தான் எல்லா கண்ட்ரோலும் இருக்கு. பிஸ்னஸ்ல சவால்கள் வரலாம், ஆனா அதை சமாளிக்கும் திறனும் இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. மில்லியனர்கள் நான் தான் என்னோட வருமானத்துக்கு பொறுப்பு அப்படின்ட்டு நம்புறாங்க. ஒரு வேலையில் இருக்கக்கூடிய நிலையான வருமானத்தை விட வரம்பற்ற வருமான திறனை, அதாவது அன்லிமிட்டெட் ஏர்னிங் பொட்டன்ஷியல் அல்லது சோர்சஸ் அப்படின்றத விரும்புறாங்க. அதனால தான் பெரும்பாலான மில்லியனர்கள் சொந்த தொழில் செய்யறவங்களாகவே இருக்காங்க. அவங்களுக்கான ரிஸ்க் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. ரிஸ்க் எடுக்கணும், ஆனா அது உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். நாலாவது, எக்கனாமிக்கலி ப்ரொடக்டிவ் ஹவுஸ் ஹோல்டு. கடைசியா ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான நாலாவது ரகசியம் இதுதாங்க. இது உங்க அன்றாட வாழ்க்கையில நடந்துகிட்டே தான் இருக்கு. மில்லியனர்கள் அவங்களுக்கான வீட்டை ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய இடமா, எக்கனாமிக்கலி ப்ரொடக்டிவ் ஹவுஸ் ஹோல்டா மாத்துறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்ட்டு கேக்குறீங்களா? நம்ம எல்லா செலவையும் வெளியில கொடுத்து செய்ய பார்ப்போம். கார் சர்வீஸ் பண்றது, சின்ன சின்ன ரிப்பேர், உணவு ஆர்டர் பண்றது அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே காசு கொடுப்போம். ஆனா பெரும்பாலான மில்லியனர்கள் சிக்கனமா வாழ்றது மட்டும் இல்லாம அவங்களுடைய நேரத்தை செலவுகளை குறைக்கும் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துறாங்க. சின்ன சின்ன பழுதுகளை அவங்களே பார்க்கறாங்க. உதாரணத்துக்கு நம்ம தல அஜித் மாதிரி அவங்க குடும்பத்தோட அதிக நேரத்தை செலவு செஞ்சு வெளியில செலவு பண்றதை குறைக்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய குழந்தைகள் கிட்டையும் பணத்தோட மதிப்பை, சிக்கனமா வாழக்கூடிய பழக்கத்தை சின்ன வயசுல இருந்தே உருவாக்குறாங்க. இதன் மூலமா ஒருத்தர் தன்னோட நேரத்தையும் திறமையையும் வீட்டிலேயே பயன்படுத்துறதால வெளியில போற பணம் மிச்சமாகுது. இந்த மிச்சமாகக்கூடிய பணத்தை அவங்க முதலீடு செஞ்சு அது இன்னும் அதிகமா பெருக்கிறாங்க. ஒரு மில்லியனருக்கு ஒவ்வொரு ரூபாயும் ஒரு முதலீடு. ஆனா நம்ம தான் அந்த மாதிரி கன்சிடர் பண்ண மாட்டோம். அதனால தான் பில்லியனர்கள் உங்க வீடு வெறும் செலவு செய்யக்கூடிய இடமா இல்லாம உங்களுக்கு செல்வத்தை ஈட்ட உதவக்கூடிய ஒரு மையமா இருக்கணும்ட்டு சொல்றாங்க. இந்த நாலு ரகசியங்கள் தான் பல மில்லியனர்களோட வாழ்க்கையில நாம பார்க்கக்கூடிய பார்வையில இருந்து மாத்துது. சாமர்த்தியத்தை விட குணம், பட்டம், பட்டத்தை விட பிராக்டிக்கல் அறிவு, நிலையான வேலையை விட சொந்த தொழில், ஆடம்பரத்தை விட சிக்கனம், இந்த மைண்ட் செட்டு தான் அவங்கள அடுத்த நிலைக்கு கொண்டு போகுது. இந்த விஷயங்களை நீங்களும் உங்க வாழ்க்கையில பின்பற்ற தொடங்கினா உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய இந்த வழிமுறைகள் நிச்சயம் சாத்தியமாகும். நிதி இலக்கு இல்லாத மக்கள் வாழ்க்கை பூராவும் கடனாளியவே இருக்கிறாங்க. அந்த நிலை உங்களுக்கும் இருக்கணுமா, இல்லை நீங்க தெளிஞ்சு நல்ல முறையில் வாழணுமான்ட்டு பார்த்துக்கோங்க. ஃபினான்சியல் பிளான் இல்லாமல் வாழ்க்கையை நடத்துறது ரொம்ப ரிஸ்க் தான். பின்காலத்தில் அது உங்களை நல்லா ரிவெஞ்ச் எடுத்து விட்டுரும். நல்ல நல்ல முடிவுகளை இப்போவே எடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அண்ட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்படுறீங்க அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு.